May 2 அர்ஜென்டினாவின் தெற்கு கரை அதிர்ந்தது. ஒரு சக்தி வாய்ந்த 7.4 magnitude நிலநடுக்கம் அர்ஜென்டினாவின் தெற்கு கரையை மே 2 அன்று அதிரச் செய்தது. இதனால் tsunami alert activate செய்யப்பட்டது. But how does this affect Argentina, a country known for its rich culture, diverse landscapes, and passionate sports, and all about resilience? Argentina land and people. Argentina South America வில் ரெண்டாவது பெரிய நாடு. Chile, Bolivia, Paraguay, Brazil, Uruguay ஆகிய கண்ட்ரி கூட பார்டர்ஸை ஷேர் பண்ணுறாங்க. வெஸ்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிஸ் மவுண்டன்ஸ் இருக்குது. ஈஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் ஓஷன் இருக்குது. இதனால் Argentina வந்து ஜியோகிராஃபிக்கலி இது டைவர்சிஃபைடான நேஷன் இது. பானு ஏரிஸ் இதுதான் அர்ஜென்டினாவோட capital, famous for cultural vibrance, history and economy. அர்ஜென்டினாவோட land and population. Patagonia region. Patagonia region தான் அர்ஜென்டினாலே ஹைலி Earthquake ப்ரோன் ரீஜியன் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரீசன் GeologicalActivity, அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மூமெண்ட், அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இருக்கனால தான் அதை ஹைலி Earthquake ப்ரோன் ரீஜன் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து கரடு முரடான இருக்கிற ஏரியாவும் கூட, லைக் டெரெயின் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான பகுதி அது. ஸோ ஹியூமன்ஸ் அண்ட் செட்டிலர்ஸ்ன்றது யாரும் இங்கே இல்லை. So it's a call as a low density region சொல்கிறாங்க. அப்புறம் நேஷ்னல் பாப்புலேஷன் அண்ட் ஹெரிட்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாவில் 45 மில்லியன் ப்ளஸ் பாப்புலேஷன் இருக்கிறாங்க. இது வந்து இதில் வந்து urban cities plus remote landscape ரெண்டுமே வந்து மக்கள் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்காங்க. அப்புறம் கல்ச்சுரல் மிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா indigenous community plus European plus other heritages எல்லாமே சேர்ந்து தான் வந்து இங்கே அர்ஜென்டினாவில் இருக்கிறாங்க. Language, culture and sports. அர்ஜென்டினாவோட அஃபிஷியல் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா Spanish. Vast majority of the population Spanish பேசுகிறாங்க. ஆனால் சில பகுதியில் கெச்வா அண்ட் மாப்போச்சே போன்ற இண்டிஜினஸ் லாங்குவேஜஸ் இன்னும் புழக்கத்தில் பேசிகிட்டே இருக்கிறாங்க.
டாங்கோ அர்ஜென்டினாவோட சிக்னேச்சர் டான்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா ரித்மிக் மூமெண்ட்ஸ் மற்றும் எமோஷ்னல் டெப்த்தும் இருக்கும். இது வந்து வேர்ல்டு ஃபேமஸுங்க இது. அப்புறம் ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா ஃபுட்பால் ஆப்வியஸாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அர்ஜென்டினாவோட ஹார்ட் பீட்டே பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் தான். Legends like Diego Maradona and Lionel Messi ரெண்டு பேருமே நாட்டோட கீ அண்ட் ஐகானிக் ஃபிகர், ரொம்ப பெருமையான பிளேயர்ஸும் கூட அவங்க. ஃபீஃபான்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் 1978, 1986, 2022 அப்படி மூணு டைம் வந்து வேர்ல்டு கப் வந்து ஃபீஃபா வேர்ல்டு கப் வந்து Argentina வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஃபீஃபா ஃபுட்பால் மட்டுமே இல்லை, அவங்களோட ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரக்பி, பேஸ்கெட் பால் அண்ட் டென்னிஸ் இதுவுமே வந்து Argentina ஒரு பாப்புலரான ஸ்போர்ட்ஸு. மனுஜி நோபி அப்புறம் வான் மார்டின் டெல் போட்ரோ உலக பெற்ற வீரர்கள் இவங்க ரெண்டு பேருமே. போலோ அர்ஜென்டினாவோட இன்னொரு ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா where they are dominating the world பார்த்தீங்க குளோபலி பார்த்தீங்கன்னா போலோ. அப்புறம் காச்சோ அப்படின்றது ஒரு கவுபாய் ட்ரெடிஷன் பார்த்துக்குங்க அங்கே கவுபாய் கல்ச்சர். காச்சோன்றவங்க வந்து ஹிஸ்டாரிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின்ஸ் அண்ட் பேம்பஸ், அதாவது க்ரீன் லேண்ட் சொல்லுவாங்க, அதில் வாழ்ந்து வந்திருக்காங்க. கேட்டில் ஹேர்டிங்கில் செம எக்ஸ்பர்ட் அவங்க வந்து. அவங்களோட லைஃப் ஸ்டைல்னு பார்த்தீங்க அப்படின்னா simple yet strong life style கொண்டவர்கள் அவங்க வந்து. இது நேஷ்னல் ப்ரைடாகவே அர்ஜென்டினாவில் கொண்டாடப்படுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா Argentina என்பது லாங்குவேஜ், டான்ஸ், ஸ்போர்ட்ஸ், ட்ரெடிஷன் எல்லாமே பவர்ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கு. Recent earthquake and tsunami alert. On May 2nd, 7.4 magnitude earthquake struck Argentina's southern region சொல்கிறாங்க, near Drake Passage, a remote waterway linking the Atlantic and Pacific Ocean. So இது ஒரு ரிமோட் வாட்டர்வே, அட்லாண்டிக்கையும் பசிபிக் ஓஷனையும் லிங்க் பண்ணுற நியர்பை ஏரியாவில் தான் இந்த Earthquake வந்து ஹிட் ஆயிருக்கு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் வந்து ஜியாலஜிக்கலி வந்து ஆக்டிவ், அதாவது இது ஒரு எர்த்குவேக்கான ப்ரோன் ஜோன். ஏன்னா டியூ டு அந்த டெக்டானிக் பிளேட் வந்து மூவ் ஆகுது இல்லை. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணி ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டே வந்து ஆல்ரெடி எர்த்குவேக்கான ஹை ப்ரோன் ஜோன் தான் வந்து இது லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஏன் இங்கே tsunami alert கொடுத்தாங்க அப்படின்னா because it is 7.4 magnitude, is not a small number for any earthquake, right? So அதனால் சில் கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னாங்க, இமீடியட்டாக வந்து tsunami alert கொடுத்துட்டாங்க.
TsunamiAlert வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, when under water seismic ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது large water of masses of water வந்து டிஸ்பிளேஸ் ஆகும்போது இந்த மாதிரியான சுனாமி எல்லாம் வந்து அக்கறாக நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே அர்ஜென்டினாவில் பார்த்தீங்கன்னா சுனாமிஸ் ரேர் ஒன் தான். But like I said, 7.4 hit ஆனே வந்து they have given a tsunami alert. ஆனால் ஜப்பான் ஆர் இந்தோனேஷியா மாதிரி வந்து இங்கே இல்லை, சுனாமி த்ரெட்ஸ் வந்து இங்கே டைரெக்டாக த்ரெட்ஸ் இல்லை. பட் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜென்டினாவில் வந்து மேஜர் எர்த்குவேக்ஸ்லாம் வந்து நடந்திருக்கு. அதாவது ஆண்டஸ்ன்ற ஒரு மவுண்டன் ரீஜனில் அங்கே நடந்திருக்கு. அந்த எர்த்குவேக் டைமில் வந்து சம் ஸ்ட்ரக்சரல் டேமேஜஸும் லோக்கல் டிஸ்ட்ரப்ஷன்லாம் வந்து நடந்திருக்கு. பட் சுனாமி ரிஸ்க்குன்றது வெரி வெரி மினிமல் தான் compare to other high risk nation like Japan and other கண்ட்ரீஸில் இருக்காங்களே, அவங்களுக்காட்டிலையும் இங்கே கம்மி தான். Tsunami origin, meaning and its connection. சுனாமின்ற வார்த்தை வந்து ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்லேருந்து வந்தது. டிஎஸ்யூ அப்படின்னா துறைமுகம் சொல்கிறாங்க, நாமினா வேவ்னு அதுக்கு மீனிங். ஸோ இதை அப்படியே நம்ம இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா ஹார்பர் வேவ்னு சொல்கிறாங்க. பட் சயின்டிஃபிக் கம்யூனிட்டி வந்து இந்த டைடல் வேவ்ன்றது we won't call it அப்படின்றாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா சுனாமிக்கு வேவ்கோட, அதாவது டைடு கூட எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னால they just ignoring to call as a harbour wave. Tsunami யூஸ்வலாக எப்படி அக்கர் ஆகும் பார்த்தீங்கன்னா டெப்த்தில் தான் அக்கர் ஆகும். அதாவது சீயோட டெப்த்தில் தான் அக்கர் ஆகும். Like due to earthquake or volcanic எரப்ஷனாக இருக்கலாம் ஆர் லேண்ட்ஸ்லைட்ஸ், இந்த மாதிரியான ரீசன்னால தான் இந்த சுனாமின்றது அக்கர் ஆகுது. இது வந்து ஒரு மேசிவான wave. You cannot even imagine எவ்வளோ சைஸுன்றதை. நம்ம ஆல்ரெடி இந்தியாவில் வந்து ஹிட் ஆகிருக்கு பேக் இன் 2004இல். But it's a huge huge massive wave. கடல் டெப்த்லேருந்து உருவாகுது. இதோட ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா எனார்மஸ் ஃபோர்ஸ் ஆஃப் எனர்ஜி வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு பின்ன வந்து அந்த ஹைட் வந்து பயங்கர ஹைட் ஹையர் ஆகி then it hits the shore. அப்புறம் it just destructive ஃபோர்ஸாக வந்து it will turn it into. Further developments on the Argentina earthquake impact and response பார்த்தீங்கன்னா there is no casualty. இப்போ வரையும் எதுவும் மேஜராக ஒரு கேஷுவாலிட்டியோ இல்லை எதுவும் டேமேஜஸோ வந்து அஃபிஷியலாக எதுவும் ரிப்போர்ட் இல்லை. பட் ஸ்ட்ரக்சரல் அசஸ்மெண்ட்டாக போய்கிட்டே இருக்குது. அப்புறம் அத்தாரிட்டி வந்து கண்டினியூஸாக வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Because after shock வந்து இந்த சுனாமி வார்னிங்ஸ் கொடுத்தனால they are evaluating the after shock thing. அப்புறம் ஸ்கூல், ஆஃபீஸ், டிரான்ஸ்போர்ட் எல்லாமே லைக் ப்ரிகாஷன் மெஷராக வந்து it's remains closed. இங்கே வந்து ரெசிடென்ட்ஸ் இந்த அஃபெக்டட் ஏரியா பார்த்தீங்கன்னா they are inform through the official website. அதாவது ஏதாவது ஃபர்தர் டெவலப்மெண்ட் இல்லை ஏதாவது ஹெல்ப்பா இல்லை any sort of a communication is happening through the official channel and updates for safety மெஷருக்கு ஏதாவது கொடுக்குறாங்க. அப்புறம் இவாக்குவேஷன் அண்ட் எமர்ஜென்சி மெஷர் பார்த்தீங்கன்னா ஓவர் 1800 பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் the research team, அண்டார்டிகாவில் ஏகப்பட்ட ரிசர்ச் டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இவாக்குவேட் பண்ணிட்டாங்க. Because just ensure like அவங்களோட சேஃப்டி அஸ் அ ஹை ப்ரையாரிட்டியில் பாருங்கள், safety is very high priority. That's what we wanted as a nation, right? அப்புறம் கோஸ்டல் ரீஜியனில் வந்து கமர்ஷியல் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லை. சிஸ்மிக் ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா experts are tracking for any sort of seismic activities. அர்ஜென்டினாவோட DisasterPreparedness பார்த்தீங்கன்னா they continue to coordinate the relief effort. அப்புறம் அசஸ் the infrastructure, எவ்வளோ தூரம் வந்து ஸ்டெபிலிட்டியாக வந்து டியூரபிலிட்டி இருக்குன்றதை அசஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து they're good. Argentina is a resilient வந்து அர்ஜென்டினாவோட பேக் போன் கூட. So they are very well prepared because of the earthquake prone. Argentina எப்படி எர்த்குவேக்குக்கான ப்ரிப்பேர்ட்னஸில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜென்டினாவில் வந்து INPRES, அதாவது Institute of National de Prevention Sísmica அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்காங்க. அவங்க வந்து they keep continuously monitor the seismic activity. அவங்ககிட்ட ஜியோஸ்பேஷியல் டூல் வந்து இருக்குது, அட்வான்ஸ்ட் ஜியோஸ்பேஷியல் டூல் இருக்குது. அதை வச்சு அவங்க ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க Earthquake ரிஸ்க்கு. அப்புறம் அதை பேஸ் பண்ணி இஷ்யூஸ்லாம் அலர்ட் பண்ணிடுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா very strict building code and infrastructure ரெசிலியன்ஸ்ன்னு இருக்குது. அதாவது Argentina வந்து எப்பயுமே என்ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சிஸ்மிக் ரெசிஸ்டன்ட் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கணும், அது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக வந்து அவங்க என்ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, மெயினாக அந்த ஹை ரிஸ்க் ஜோனில் எல்லாம் வந்து. பட் அங்கே கரப்ஷனும் இருக்குன்னு சொல்கிறாங்க. எஸ், குட் பி ஆப்வியஸாக. அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க அவேர்னஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பப்ளிக் எஜுகேஷன் கேம்பெயின்ஸ் வந்து நடத்துகிறாங்க. இந்த மாதிரி Earthquake சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ இவாக்குவேஷன் ட்ரில்ஸ் மாதிரிலாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, which is very important இல்லைங்களா? அப்புறம் கவர்மெண்ட் let disaster ரெஸ்பான்ஸ்னு சொல்கிறாங்க. அதாவது அர்ஜென்டினாவோட protection civil coordinate emergency relief எஃபர்ட்லாம் இருக்குது. அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்லாம் வந்து கொலாபரேட் பண்ணி ஒரு டிசாஸ்டருக்கு எப்படி குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து they keep doing that.
அப்புறம் TsunamiPreparedness இன் Argentina பார்த்தீங்கன்னா கோஸ்டல் மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குது. அது வந்து ஏதாவது அவங்க ஓஷியானிக் டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது இருக்குன்னா அது வந்து that could trigger tsunamis. அதுக்கப்புறம் எவாக்குவேஷன் ரூட்டு, ஹை கிரவுண்ட் ஷெல்டர்ஸ்லாம் வந்து இருக்குது, are mapped for the coastal கம்யூனிட்டிஸ்க்கு. அப்புறம் சொன்ன மாதிரி public awareness program, education, because educate like நம்ம ஒரு கண்டென்ட்டில் பார்த்துற மாதிரி எஜுகேஷன் is key. எல்லாத்தையும் எஜுகேட் பண்ணால் தான் வந்து they have to have that awareness from that ignoring the ignorance. Alright, இவ்வளோ நேரம் நம்ம அர்ஜென்டினாவோட current situation, how well they are equipped and prepared அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போது இந்த மாதிரியான சுனாமி இல்லை எர்த்குவேக்கான சுச்சுவேஷனில் how well நம்ம ஸ்மார்ட்டாக ஒரு DisasterPreparedness ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத என்னோட வியூ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்பர் 1 பார்த்தீங்க அப்படின்னா AI powered early warning systems, AI driven seismic monitoring அப்படின்ற ஒரு டூல்ஸ் வச்சுக்கிட்டு we need to predict the earthquakes or tsunami risk faster. ஏன்னா அது ஒரு ஸ்மார்ட் ஓசன் சென்சர்ஸ்ன்றதை வச்சு நம்ம டிடெக்ட் பண்ண முடியும் unusual wave activity, and based on the wave activity நம்ம ஒரு அலர்ட்டை trigger பண்ண முடியும். நம்பர் 2 பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலைஸ்ட் எமர்ஜென்சி பிளான்ஸ் ஆப்ஸ். நம்ம இப்போ மொபைல் ஆப்ஸ் நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஸோ ஆப்ஸ் வந்து இதுக்குன்னு ஒரு டெடிக்கேட்டட் ஆப்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கணும். அந்த டெடிக்கேட்டட் ஆப் என்ன பண்ணணும் அப்படின்னா it should provide a real time escape routes based on your location. அதுக்கப்புறம் வியரபிள் டெக்காக கூட இருக்கலாம், அதை வந்து நீங்கள் வியர் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அந்த வியரபிள் டெக் வந்து it should send an alert and guides the user to the safer zone. அந்த மாதிரி நம்ம பண்ணணும். நம்பர் 3 பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பேஸ்ட் Resilience, அதாவது கேமிஃபைடு நெய்பர்ஹுட் ட்ரில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா நம்ம நெய்பர்ஹுட்லேயே வந்து இப்போ ஒரு Earthquake வருது அப்படின்னா how we should be doing it or what should we do a response, quick turn over time என்ன இருக்கணும் அப்படின்ற ஒரு ட்ரில்லெல்லாம் வந்து we should conduct periodically. அது மட்டும் இல்லாமல் சோலார் பவர்ட் ஷெல்டர்ஸும் கூட வந்து நம்ம வச்சுக்கணும், because it's going to act as a communication hub after the disaster. Alright, இதெல்லாம் வந்து ஒரு smarter disaster in general preparedness strategies. ஒரு சுனாமி ஸ்பெசிஃபிக் ப்ரிகாஷன்ஸ்லாம் என்னன்றதை பார்க்கலாமா? I would call it as a number 4, vertical evacuation towers. ரைட்டுங்களா? ஒரு கோஸ்டல் சிட்டிஸில் மல்டி ஸ்டோரி சுனாமி ஷெல்டராக வந்து இருக்கணும். It should have a quick access to the people.
அப்புறம் நம்பர் 5 பார்த்தீங்கன்னா floating homes and infrastructure. Some regions are experimenting with buoyant structure that rises with water levels. அதாவது இப்போ வரையும் அதை டெஸ்டிங்கில் இருக்குது. பட் அந்த மாதிரியான Infrastructure இருந்துச்சுன்னா it will help safeguarding our self. அதுக்கப்புறம் நம்பர் 6 பார்த்தீங்க அப்படின்னா AI driven wave modelling, predicting tsunami impact zones before they hit. அதை வச்சு it could improve the evacuation efficiency. ஏன்னா ஃபாஸ்டர் சூனர் the better அப்படின்பாங்க. ஆல்ரைட், ஸோ எர்த்குவேக்கோட ஸ்பெசிஃபிக் ப்ரிகாஷன் மெஷர்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாமா? Number 7, shock absorbing foundations. Building can be designed with base isolators. அதாவது it could absorb the and reduce the shaking. அந்த மாதிரியான ஒரு பில்டிங் ஃபவுண்டேஷன்ஸ் நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து smart furniture. Beds and desks can be built with a built in safety compartments. ஏன்னா எப்போ ஹிட் பண்ணணும்னு தெரியாது, but if it is hit then the bed or desk should be very smart enough to close it. ஏன்னா அந்த அதிர்வோ இல்லை what sort of some ஆக்டிவிட்டியை ட்ரேஸ் பண்ணணும்னு இமீடியட்டாக வந்து it should fold or it should have the protection enabled. அதுக்கப்புறம் 9 பார்த்தீங்க அப்படின்னா underground safety part. Some cities are testing, இப்போது பண்ணிகிட்ருக்காங்க, reinforced underground shelters for extreme seismic events. இப்போது அது டெஸ்டிங்கில் இருக்குது. பட் இப்போதைக்கு நமக்கு என்ன தேவை? ஸோ டெக்னாலஜி அண்ட் Innovation ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்கு? For preparedness to minimise the disaster risk. So as a science and as a technology is growing, we should all think in this perspective for the innovation for which we can save the lives of the people. All right. All right. Argentina perspective வந்து கொஞ்சம் பார்த்துலாங்களா? So tsunamis may rise, earthquakes may shake, but Argentina stands undaunted, unbreakable. For this nation, challenge is not an obstacle, it's fuel. Their heart beats in stadiums, their strength is carved into their landscapes. Their resilience, it's in their DNA. நாம் உண்மையில் சகிப்புத்தன்மையை கொண்டிருக்கிறோமா? நாம் சந்திக்கும் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் நம்மிடம் உள்ளதா? பேரழிவுகள் வரும்போது நாம் ஏற்றுக்கொண்டு எதிர்த்து மீண்டும் வலுவாக உருவாகிறோமா, இல்லை சோர்வடைகிறோமா? இதுதான் சிந்திக்க, செயல்பட மற்றும் ஒன்றிணைய வேண்டிய நேரம். உங்களின் டேக் என்ன? காமெண்டில் உங்களோட கண்ணோட்டத்தை பகிருங்கள். Thank you.